வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் பூமி கேட்குறீங்கன்னு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தொம்போது லட்சத்தில் ஒரு சூப்பரான வடக்கு பார்த்த வாஸ்து பூமிங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி அடுத்து பூசாரிப்பட்டி இருக்குது பாருங்கள். பூசாரிப்பட்டி ஏரியாவில் தான் நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்து நல்லா உங்களுக்கு ரெட்டாங்கிளாக ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. வாஸ்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையும் கன்னி மூலையும் ரெண்டுமே லைட்டாக இழுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு அருமையான பூமிங்க. ரெண்டு சைடு ஃபென்சிங்கோடு இருக்குங்க. தனி ஒரு போரு, நல்ல தண்ணி சௌகரியத்தோட. இதில் பார்த்துட்டிங்க பிஏபி வாய்க்கால் பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குங்க. எல்லா சௌகரியத்தோட உங்களுக்கு இருக்குங்க. நம்ம ஒரு ஈபி மட்டும் எடுத்துட்டால் போதுங்க. எடுத்து தென்னம்பிள்ளை போட்டால் இது ஒரு அருமையான சூப்பரான உங்களுக்கு ஒரு பூமி தோப்பாயிருங்க. இது ரேட்டு நான் சொன்னதாங்க, ஏக்கர் வந்துட்டு வெறும் நாற்பத்தொம்போது லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தம் வந்துட்டு ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டு டாக்குமெண்ட் இருக்குங்க. அதுபோக அஞ்சு சென்ட் வந்துட்டு என்ஜாய்மெண்ட்டில் இருக்குது. மொத்தம் வந்துட்டு ஒரு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் இருக்குங்க. நம்ம ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம பணம் பே பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வடபுறம் நம்ம தார் ரோடுங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி தார் ரோடு. அதுபோக கிழப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண் மண் ரோடும் இருக்குது. அதனால் இது கார்னர் பூமிங்க. இந்த மாதிரி கார்னரான பூமி வாசுக்கு வடக்கு வேணும், அது ஜலமூலை கன்னி மூலை இழுத்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்டு நாங்கள் இதிலேருந்து அனுசரித்து வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.